இன்றைய மன்னா யோனாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யோனாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்காக மீனுக்கு கட்டளையிட்டார் என்றால் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய யோனாவுக்காக கட்டளையிட்டார். அந்த சமயத்தில் யோனா மீனின் வயிற்றுக்குள் மூன்று பகலும் மூன்று இரவும் இருந்தார். மிக மிக ஒரு கடினமான சூழ்நிலையில் இருந்தார். மீனின் வயிற்றுக்குள் இருப்பது என்பது எளிதான காரியம் அல்ல. எங்கும் இருள், எங்கும் துர்நாற்றம், எங்கும் நெருக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில யோனா இருந்தார். அந்த யோனாவை மீனிலிருந்து வயிற்றிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்காக மீனுக்கு கட்டளையிட்டார். இதற்கு காரணம், யோனா கர்த்தருடைய சொல்லை மீறி போனபடியினால் மீனின் வயிற்றுக்குள் இருக்க வேண்டியதாயிற்று. கர்த்தருடைய சொல்லை மீறி போன யோனாவுக்கும் கர்த்தர் மனமிறங்கி அவரை மீனின் வயிற்றிலிருந்து வெளியில கொண்டு வர மீனுக்கு கட்டளையிட்டார். நமக்காக மனம் இறங்குகிற தேவன். அநேக நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகிறோம். கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த விதத்துல நாம் வாழாமல் போகிறோம். அதன் நிமித்தம் மீனின் வயிற்றுக்குள் போக வேண்டியதாக இருக்கிறது. நமக்கு பிடிக்காத சூழ்நிலைகளில் நாம் இருக்கிறோம். ஒரு நெருக்கத்தில் இருக்கிறோம், இருள் சூழ்ந்த பகுதியில் இருக்கிறோம். ஆனால் நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவன் நமக்காக கட்டளையிட வேண்டிய காரியங்களுக்கு கட்டளையிட்டு நம்மளை வெளியில கொண்டு வருவார். உங்களுடைய நெருக்கத்திலிருந்து அவர் உங்களை வெளியில கொண்டு வருவார். அதற்காக அவர் எதற்கு கட்டளையிடணுமோ அதற்கு கட்டளையிடுவார். இன்னைக்கு நம்ம ஒருத்தரும் இயற்கையாக ஒரு மீன் வயிற்றுல நம்ம இல்லை. ஆனா ஆவிக்குரிய விதத்துல அநேக நெருக்கங்களிலூடாய் இருக்கிறோம். அந்த நெருக்கம் நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் பாதிப்பை கொண்டு வருகிறது. ஆனால் நமக்கு மனமிறங்குகிற தேவன் நமக்காக எல்லா நெருக்கமான பாதைக்கு கட்டளையிட்டு நம்மளை வெளியில கொண்டு வருவார். யோனாவை மீன் கரையில கொண்டு வந்து துப்பியதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களையும் இருள் சூழ்ந்த பாதையிலிருந்து வெளியில கொண்டு வருவார், நெருக்கத்திலிருந்து கொண்டு வருவார். ஏனென்றால் அவர் மனம் இறங்குகிற தேவன். ஜெபிப்போமா? எங்களுக்காக மனம் இறங்குகிறவரே, மனதுருக்கம் உடையவரே, உமக்கு நன்றி. உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி, உம்முடைய அன்பிற்காக நன்றி. தகப்பனே, எங்களுக்காக நீர் மீனுக்கு கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறக்காக நன்றி. அன்றைய நெருக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வாங்க, இருள் சூழ்ந்த பாதையிலிருந்து வெளியில கொண்டு வாங்க. எங்களுக்கு பிடிக்காத இடங்களில நாங்க இருக்கிறோம். சேற்ற வேலையில கர்த்தர் வெளியில கொண்டு வருவீராக. நீர் கட்டளையிட அப்படியே நிற்கும் அப்பா. நீங்க கட்டளையிட்ட அப்படியே நடக்கும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக வார்த்தையை நீர் அனுப்புவீராக. கர்த்தர் கட்டளையிடுவீராக. சீக்கிரத்துல ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க உதவி செய்யும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.